Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மேஷராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2024ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன். இவ்வளோ காலம் எப்படியோ சமாளிச்சாச்சு, எப்படியோ உருட்டி புரட்டி என்னத்தையோ பண்ணியாச்சு. இந்த மே மாதமாவது ரொம்ப நல்லா இருக்குமா? எப்படி இருக்கும்? எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஜென்ம ராசியில பஞ்சமாதிபதி சூரிய பகவான் மற்றும் 2, 7 குடை அதிபதி சுக்கிர பகவான். ஜென்ம ராசியில உச்சமடைந்து சூரிய பகவான் அற்புதமா இருக்கார். குழந்தைகளின் மூலம் சில மனக்கிலேசங்கள், மனக்குழப்பங்கள், மன சந்தோஷங்கள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி 2, 7 குடை அதிபதி சுக்கிர பகவான் ஜென்மராசியில இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பகவானோட புதனும் சுக்கிரனும் சேர்ந்தே வந்துட்டு இருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு கட்டத்துக்கு பின்னாடி முன்னாடி இல்லைன்னா சேர்ந்து இந்த மாதிரி தான் வந்துட்டு இருப்பாங்க. அதுதான் ஒரு கரெக்டான ஜாதகம். ஏன்னா சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு கோள் சுக்கிர பகவான், புத பகவான். அதனாலேயே இந்த சுக்கிரன் வந்து ஜென்மராசிலே இருக்கிறது ரொம்ப விசேஷம். 2, 7 கூடிய அதிபதிங்கிறதுனால இந்த தடவை பார்த்தீங்கன்னா மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுவே வாழ்க்கை துணை மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் அதெல்லாம் கொஞ்சம் குறையும். எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். 14/5/2024லேருந்து இந்த சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானமாகி 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 2ஆம் இடம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலம் இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா 20/5/2024லேருந்து இந்த சுக்கிர பகவானும், அதாவது உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் களத்திராதிபதி, அதே தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைச்சு உட்கார்றார். ஏன்னா ரிஷபராசி அவருக்கு ஆட்சி, துலாம் ராசியும் ஆட்சி. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து 2 ஆதிபத்தியம், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும்தான் ஒரு ஆதிபத்தியம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துக்கு வந்துடுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா 2ஆம் இடத்துல இப்போ சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கா. அதனாலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த கேட்ட உதவிகள்லாம் இப்போ கிடைக்கும். இந்த கடன் உதவி கேட்டிருக்கள் அட்வான்ஸு அது இதுன்னு அதெல்லாம் இப்போ கிடைக்கும். அதே மாதிரி வாக்குறுதிகளை அருமையாக நிறைவேற்றி மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் அத்தியாவசிய தேவைகளை அருமையாக பூர்த்தி செய்து மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அதே மாதிரி வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் மூலம் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனசுல சந்தோஷம் இருந்துட்டே இருக்கும்.
தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் 9, 12 கூடைய அதிபதி குரு பகவான் 1/5/2024 வந்துட்டார். மே மாதம் ஆரம்பத்திலே அவர் வந்துட்டார். அதுதான் உங்களுக்கு பெரிய திருப்பத்தை கொடுக்க போகிறது. ஏன்னா இது வரைக்கும் ரொம்ப அப்படியே 2-3 வருஷமாகவே சொல்ல முடியல, ஏதோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டீங்க. இன்னும் ராகு வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். இருந்தால் கூட ஜென்மராசியில் இருந்த போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப அவமானப்பட்டேன். எடுக்கிற காரியங்கள்லாம் என்னடா இது இப்படி தடை தாமதத்தை சந்திக்குதேங்கிற ஒரு கவலையில் இருந்தீங்க. இப்போ இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்துக்கு 9, 12 குடை அதிபதி, அதாவது பாக்கியாதிபதி விரையாதிபதி அவர் இந்த குரு பகவான் வந்துடுறார். அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடைக்கும். எடுத்தோடனே இப்போ ஒன்றும் இல்லை, ட்ரெயின்லேருந்து வந்து இறங்குறோம், நம்ம வீட்டுக்கு வரோம், கதவெல்லாம் திறந்துன்னு வந்து ஃபேனை போட்டுன்னு கொஞ்சம் நேரம் ஆசுவாசப்படுத்தினா அதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்கு அடுத்த நாள் தான் அந்த பேக்கையே பிரிப்போம். உடனேவா பிரிச்சிடுறோம். அது மாதிரி இப்போ தான் அவர் வந்து உங்கள் இரண்டாம் இடத்துக்கு வந்து உட்காந்துட்டு இருக்கார். உட்காந்து அவர் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திட்டு ஆரம்பிப்பார் பாருங்க, உங்களுக்கு வேலைகளை நல்லபடியாக கொடுப்பார். அதேமாதிரி தந்தையாரின் ஆதரவு முழுசாக இருக்கும். தந்தை வழி உறவினர்கள்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பார். எதிர்பாராத சில செலவுகள் வந்தாலும் வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. தனவரவு இன்னுமே உங்களுக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த அளவுக்கு கடுமையாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குரு பகவானோட பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை 5ஆம் பார்வையை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் உயர்வுகள் இருக்கு. தைரியமாக வேலை செய்வீங்க. அடுத்தபடியாக இந்த கடன்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்த 7ஆம் பார்வையை உங்களோட அஷ்டமராசியை பார்க்கறது ரொம்ப விசேஷம். இந்த வம்பு வழக்குகள் அவமானங்கள் இதெல்லாம் குறையும். அது பெரிய பாக்கியம். ஏன்னா யார் என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, சாப்பாட்டு கூட இல்லைன்னாலும் நம்ம எதையாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சமாக சாப்பிட்டா கூட சரியாயிடும். ஆனால் அவமானம்ங்கிறது ரொம்ப பயங்கரமான ஒரு நோய். அந்த அவமானங்கள்லாம் குறையும், அவமானங்கள்லாம் மறையும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வையாக உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் உயர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்தபடியாக பகைருண ரோகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். குருவோட பார்வையை வாங்கிட்டு இனிமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நேரம். என்னென்னா 6ஆம் இடம் புனிதமாகிறது. குருவோட பார்வை வர்றதுனால 6ஆம் இடம் புனிதமாகிறதுனால கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் கடன்லாம் குறையிறதான்னு பாருங்க. கடன் சுமை கண்டிப்பாக குறையும். கடன் சுமை குறையிறது அப்படின்னா எப்படி வருமானம் வரும்? எப்படி வருமானம் வரும்? நீங்கள் உழைக்க உழைக்க உங்களுக்கு உழைப்பு எப்படி வரும்? உங்களோட முயற்சிகளின் பேரில் ஒப்பந்தங்கள் வேலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குருவோட பார்வையும் வாங்குறதுனால உங்களுக்கு மனசுல ஒரு ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அடுத்தபடியாக லாபஸ்தானத்தில் 10, 11 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான். அற்புதம். இதுதான் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டு இருக்கு.
திருக்கணித பஞ்சாங்கப்படி போன வருஷமே வந்தாச்சு, ஜனவரியிலேயே டிசம்பர்ல இவர் வந்தாச்சு. ஆனால் இப்போ உங்களுக்கு 11ஆம் இடத்துல இந்த லாபாதிபதி இருக்கிறதுனால உத்தியோகத்தில் நீங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சனீஸ்வர பகவான் கொடுத்துட்டு இருக்கார். தொழில் ஓரளவுக்கு நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு, பரவாயில்லை. அதாவது முன்னை விட பரவாயில்லை. Something is better than nothing. ஒன்றுமே இல்லைங்கிறதுக்கு ஏதோ ஒன்று பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி. விரயஸ்தானத்தில் ராகு பகவான், 3 6 கூடைய அதிபதி புத பகவான், ராசிநாதனும் அஷ்டமாதிபதியான செவ்வாய், இந்த 3 பேரும் 12ஆம் இடத்துல இருக்கார். இதுதான் உங்களுக்கு வந்து செலவை வச்சுன்னு இருக்கு. என்ன பண்றது, நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த பணம் வந்தாலும் கையில தங்க மாட்டேங்கிறது, ஓடி போயிடுறது. பர்ஸில் கூட வைக்க முடியல. பர்ஸில் இந்த கையில வாங்கி உடனே செலவு பண்ற மாதிரி தான் இருக்கு. என்ன பண்றது, 12ஆம் இடத்துல 3 கிரகங்கள் இருக்கிறது கொஞ்சம் அப்படிதான். ஆனால் புத பகவான் ஓரளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு அனுகூலம் இருக்கார் அப்படின்னாலும் இந்த அஷ்டமாதிபதி உங்க ராசிநாதன் செவ்வாயும் இருக்கிறதுனால சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்கு, அதுக்குண்டான செலவுகளையும் மேற்கொள்வீர்கள். சில பேருக்கு இந்த கல்வி குழந்தைகளோட படிப்பு செலவுக்காக செலவு பண்றதுக்கு ரொம்ப போராடுறீங்க. இந்த மாதிரிலாம் இந்த 12ஆம் இடத்துல இருக்கிற புத பகவானும் உங்களுக்கு சில வேலைகளை காமிச்சிட்டு இருக்கார். 6/5/2024 இந்த புத பகவான் ஜென்மராசிக்கு வந்துடுறார். அற்புதம். உங்க ராசிக்கே வந்துடுறது மனசுல சந்தோஷத்தை கொடுக்கும். எல்லாத்தையும் சமாளிச்சு அப்படி எழுந்து நிற்க போறீங்க. ஸோ 6ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு புத பகவான் அனுகூலமாக இருப்பார். அதேமாரி இந்த கல்வி பயிலும் மாணவ மாணவிகள், நீங்க சொல்லலாம் லீவ் விட்டாச்சே, என்ன விடுமுறை தானேன்னு. விடுமுறைங்கிறது இருந்தால் கூட இந்த விடுமுறை காலத்துலேயும் நிறைய பேர் டியூஷன் போகிறாங்க, நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம், மனசில் சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் அனுகூலம் கண்டிப்பாக இருக்குங்க. 24/5/2024 இந்த புத பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துக்கு வந்துடுறது அற்புதமான பலன். ஏன்னா புதன்லாம் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். அவர் ஒரு 15 நாள் 20 நாள் 30 நாள் அவ்வளோதான் இருப்பார், போயிட்டே இருப்பார். வேக வேக வேகமாக போகக்கூடிய ஒரு கிரகம். ஆனாலும் அந்த வேகத்திலேயே உங்களுக்கு அனுகூலத்தை கொடுத்துட்டு போயிடுவார். ஆக 24ஆம் தேதியிலேருந்து இந்த புத பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறது தனவரவு உங்களுக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் நிறைய உழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதுனாலே உங்களுக்கு நிறைய வருமானம் கிடைக்கும். அதன் மூலமாக கடன் சுமை கண்டிப்பாக குறையும். 31/5/2024 இந்த செவ்வாய் பகவான் உங்க ஜென்மராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார் மாச கடைசியில். அது வரைக்கும் செலவு வச்சுட்டே தான் இருப்பார். அது வரைக்கும் அந்த 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். ஏன்னா 12ஆம் இடம்ங்கும்போது அயன சயன போகஸ்தானம். இந்த இடத்துல இருக்கும்போது இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணின உடனே சாங்ஷன் ஆகிடும், அந்த மாதிரிலாம் கிடைக்கும். 31ஆம் தேதியிலேருந்து இந்த ஜென்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் வரதுனால கொஞ்சம் முன்கோபம், உஷ்ணம் இதெல்லாம் அதிகரிக்கலாம். அதனால கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஆனால் என்ன, உங்கள் ராசிநாதன் ஆட்சி அமைச்சு அதே மேஷ ராசியில் சூப்பராக இருக்கார். அதனால ஓரளவுக்கு அனுகூலம் இருக்கு. வாழ்க்கை துணை ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது தான் ரொம்ப விசேஷம். இந்த செலவுகள்லாம் வந்து சுப செலவுகளாகவோ இல்லை குழந்தைகளோட கல்வி செலவுகளாகவோ அந்த மாதிரிலாம் ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இல்லைன்னா அனாவசியமான செலவுகள்லாம் வந்து குறையறதுக்கு இந்த முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். அதனால பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு தினமும் போகிறது ரொம்ப நல்லது. சரியா? போயிட்டு நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அப்படி முடியாத பட்சத்தில் சில நேரங்களில் சில தடங்கல்கள், தடைகள் ஏதாவது வரும். ஏன்னா உத்தியோகம், தொழில் அப்படி இருக்கும்போது இன்னைக்கு போக முடியல அப்படின்னா தாராளமாக வீட்லேயே நீங்கள் வந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது தப்பே கிடையாது. முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்கோ. அதே சமயம் கந்தகுரு கவச்சம் கேட்கறது, சொல்றது இதெல்லாம் ரொம்ப விசேஷம். கந்தகுரு கவச்சம் ரொம்ப நல்லா இருக்கும். என்ன, அதை நீங்கள் கேட்கறது ரொம்ப விசேஷமான பலன்கள். ஒன்றும் இல்லை, அந்த ஒளிநாடாவை நீங்கள் ஒளிபரப்பினாலே போகிறோம், வீட்டில் மங்கள காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். அதேமாரி வீடு மனை இதெல்லாம் வந்து தடை தாமதங்கள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அதனால இந்த முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறதும் கந்தகுரு கவச்சம் பாராயணம் பண்ணுறதும் ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் 2024ஆம் ஆண்டு மே மாதம் உங்களுக்கு ஒரு ஏற்றமிகு மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.